தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 21வது அதிகாரம் தீவினை அச்சம் 204வது குறள். மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறஞ்சூலம் சூழ்ந்தவன் கேடு. இந்த குறளின் விளக்கம்: பிறனுக்கு கேட்டை தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். அதாவது நாம் மறந்து கூட பிறருக்கு ஒரு கேடையோ ஒரு துன்பத்தையோ எதையுமே நாம் நினைக்கக்கூடாதான். அப்படி நாம் நினச்சோம், பிறருக்கு துன்பம் கொடுக்கணும், பிறருக்கு கேடு நாம் நினச்சோம் அப்படின்னா, அறம் என்னும் அறக்கடவுள் இருக்கார் இல்லையா, அந்த அறக்கடவுளே திருப்பி இவருக்கு மிகப்பெரிய கேடை கொடுத்துட்டு போயிடுவாராம். மறந்தும் பிறருக்கு தீமை செய்ய எண்ணாதே, எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையை தர எண்ணும். நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ தெரிஞ்சோ நாம் பிறருக்கு எந்த ரூபத்திலையும் ஒரு கேடு தீவினை செய்யவே எண்ணவே கூடாது. அப்படி என்னன்னா நம்ம என்னதான் நேர்மையாக நெறியாக இருந்தால் கூட நம்மளோட நேர்மையே நெறியே அறமே நமக்கு மிகப்பெரிய கேடை மிகப்பெரிய தீமையை நமக்கு செஞ்சுட்டு போயிடுமா. மறந்தும் கூட மற்றவருக்கு கேடு செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டு விடும். அவனுக்கு கேடு உண்டாக்குறதுக்கு அறமே அவனை முற்றுகையிட்டு சூழ்ந்து அவனுக்கு ஒரு தீயதை தீமையை கேடை விளைவிச்சிட்டு போயிருமா. அதனால் நம்ம பிறருக்கு துன்பமோ கேடோ பிறருக்கு ஒரு அநியாயமோ எதுவுமோ நாம் மனசால கூட எண்ணக்கூடாது. அப்படி எண்ணினால் அந்த தீமை நமக்கே திருப்பி ஒரு பெரும் தீமையாக முடியுமா, பெரும் கேடாக முடியுமா.